போரில் கொல்லப்பட்ட ஆங்கிலேய வீரர்களின் கல்லறைகள். பரங்கிப்பேட்டை பேசும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
Cuddalore மாவட்டத்தில் இருக்கும் பரங்கிப்பேட்டை இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் உள்ளிட்ட பல வரலாற்று நிகழ்வுகள் நடந்த இடம் என்பதன் அடையாளங்கள் இங்கே காண கிடைக்கின்றன. அவற்றில் அருகில் இருக்கும் கல்லறை பகுதியும் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. சரியான பராமரிப்பின்றி அழியும் நிலையில் இருக்கும் இந்த சமாதி அமைப்புகள் இரண்டாம் மைசூர் போரில் கொல்லப்பட்ட ஆங்கிலேயர்களின் சமாதிகளாக சொல்லப்படுகின்றன. பெரிய கல்லறை அமைப்புகள் அதிகாரிகளுக்காகவும் சிறிய அமைப்புகள் சாதாரண போர் வீரர்களுக்காகவும் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்கிற கருத்து நிலவுகிறது.
இது வந்து ஆங்கிலேயருடைய கல்லறை தோட்டம் தான். இது மைசூர் போரில் இறந்து போன ஆங்கிலேய சிப்பாய்கள் அதிகாரியுடைய கல்லறை தோட்டமாக தான் இது இருந்திருக்குது. ஆனால் தற்பொழுது ரொம்ப அழியும் நிலையில் இருக்குது. சுற்றி வந்து குடியிருப்புகள் உள்ள நிலையில் இதை உள்ளூர் வாசிகளெல்லாம் கூட சரியாக அடையாளம் காட்ட முடியல. இருந்தும் ஒரு குறிப்பிட்ட நபர் அடையாளம் காட்டியதுனால தான் இந்த பகுதிக்கு நம்ம வர முடிந்தது. இதில் வந்து சிறிய கல்லறைகளாக காணப்படக்கூடிய பகுதியெல்லாம் வந்து சிப்பாய்களாக இருந்திருக்கலாம்.
ஓ,
இந்த பெரிய கல்லறைகள்லாம் பார்த்திங்கன்னா அதிகாரிகளுக்காக அமைக்கப்பட்ட கல்லறைகளாக இருந்திருக்கலாம். இப்போ நம்ம நிற்கக்கூடிய பகுதி கூட பார்த்திங்கன்னா ஒரு கல்லறையுடைய மேடை தான் இது. ரொம்ப சிதைவடைந்து போச்சு. ஆனால் நிறைய கல்லறைகளை பார்த்திங்கன்னா அந்த இறந்தவருடைய பெயர் வந்து குறிப்பிட்டிருக்கும். ஆனால் இந்த வகை கல்லறையில் இந்த பகுதியில் காணப்படுற கல்லறையில் வந்து பெயர் வந்து எல்லாம் அழிந்து போயிருக்கலாம். ஆனால் பெயர் எதுவுமே நம்ம வந்து காண முடியலைங்கிறது தான் உண்மை. இப்போ சில கல்லறையில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஸ்டீல் பிளேட்டில் கூட கருங்கல்லில் வந்து அவருடைய பெயர், வரலாறு இதெல்லாமே பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த கல்லறையில் அதை நம்ம பார்க்க முடியல. ஏன்னா அது புதர் மண்டி கிடக்கிறதுனால கூட நம்ம உள்ளார வந்து சென்று கூட இது சரியாக நம்ம கவனிக்க முடியலங்கிறது தான் உண்மை.
ரொம்ப சிதிலம் சிதிலம் அடைஞ்சிடுச்சு.
இவற்றின் தொடர்ச்சியாக 1833ஆம் ஆண்டில் இந்தியாவிலேயே முதல் முறையாக இங்குதான் இரும்பு ஆலை துவங்கப்பட்டது என்கிற தகவலும் கிடைக்கிறது. கிழக்கிந்திய கம்பெனியில் சிவில் ஊழியராக பணியாற்றிய JM Heath என்பவரின் முயற்சியால் இங்கே இரும்பு உருக்கு ஆலை உருவாக்கப்பட்டது. கல்வராயன் மலை மற்றும் சேலம் பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட இரும்பின் மூலப்பொருட்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டன. ஆனால் 1867ஆம் ஆண்டிலேயே இந்த ஆலை மூடப்பட்டுவிட தற்போது அதன் அடையாளம் எதுவும் இல்லாமல் அழிந்து போய்விட்டது.
வெள்ளாற்றான் கரை இது. வெள்ளாறு தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஆறு இது. இதற்கு அருகில் உள்ள இந்த பகுதியில் தான் வந்து இரும்பு உருக்காலை வந்து இருந்திருக்கு. இந்தியாவிலேயே முதல் இரும்பு உருக்காலை வந்து அமைக்கப்பட்ட இடம் வந்து பரங்கிப்பேட்டை இது.
இதை வந்து 1883ஆம் ஆண்டில் கிழக்கிந்திய கம்பெனியோடைய, ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியோடைய ஒரு ஊழியர் ஹீத் என்பவரால் தான் இந்த உருக்காலை வந்து முதல்ல உருவாக்கப்பட்டிருக்குது. portonovo அயன் ஒர்க்ஸுங்கிற பேரில் தான் முதல்ல இது தொடங்கப்பட்டிருக்குது. இதுக்கான இரும்பு தாது எங்கேருந்து வந்துச்சுங்கிற வந்து நம்ம அறியும் பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான தகவலாக கூட இருக்குது. சேலத்தில் இருந்து அந்த இரும்பு தாது வந்து காவிரி ஆற்று வழியாகவும் திரும்ப கொள்ளிட ஆற்று வழியாக கொண்டு வரப்பட்டு, படகுல கொண்டு வரப்பட்டு இங்கே பார்க்கக்கூடிய அந்த பரங்கிப்பேட்டையில் உள்ள அந்த வெள்ளாற்றின் மூலமாக தான் படகு வழியாக இந்த இரும்பு தாது வந்து இங்கே கொண்டு வரப்பட்டு இந்த ஆலையில் வந்து இரும்பு பொருட்கள் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. இதோடு இல்லாமல் இந்த தொழிற்சாலை கிட்டத்தட்ட 34 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து நல்ல முறையில் செயல்பட்டு வந்தது. தொடர் நட்டத்தினால பல்வேறு காரணங்களால் 1867ஆம் ஆண்டில் வந்து மூடப்பட்டிருக்கு.
இங்கே கடல் உயிரியல் ஆய்வு மையம் மற்றும் அருங்காட்சியகம் முக்கியமான மற்றும் ஒரு இடமாக விளங்குகிறது.
கிழக்கு கடற்கரை சாலையில், அது கிழக்கு கடற்கரைன்னு சொல்லுவாங்க, இது மேற்கு கடற்கரை அந்த பக்கம். அப்போ அந்த கிழக்கு கடற்கரையில் இருக்கிற முக்கியமான அருங்காட்சியகம் இது. இது கிட்டத்தட்ட 1500க்கு மேலே நிறைய மீன் வகைகள், நண்டு வகைகள், கடலில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் நாம் வந்து இங்கே பதப்படுத்தி வச்சுருக்கோம். ஏன்னாக்கா இப்போ நாம் அழிஞ்சு போகலாம், ஆனால் அடுத்த ஜென்ரேஷன் வந்து இந்தந்த உயிரினங்கள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்காண்டி இதை வந்து முறையாக பதப்படுத்தி அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகணும். இப்போ இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும். இப்போ கடல் சம்மந்தமாக இல்லாதவங்களும் வெளி உள்ளவங்களும் இதை வந்து கடலை பற்றி, கடலில் இருக்கிற என்னென்ன ஜீவராசிகள், கடலே ஒரு பெரிய அற்புதம். அதை வந்து நீங்கள் வந்து கடலில் வந்து பொதுவாக சொல்லுவாங்க, பெண்ணினுடைய மனசு மாதிரி, பெண்ணுடைய மனசையும் யாரும் புரிஞ்சிக்க முடியாது, கடலுக்குள்ளே என்னென்ன ஜீவராசிகள்ன்ட்டு யாருமே புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இதில் கடலில் என்ன அற்புதம்னாக்கா, இது வரைக்கும் நம்ம 10% தான் படிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 90% கடலுக்குள்ளே என்ன இருக்குன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. அதனால் எல்லாருமே இப்போ கடல் பக்கம் திரும்பியிருக்காங்க. இதுதான் ப்ளூ ரெவல்யூஷன் சொல்லுவாங்க. ஒயிட் ரெவல்யூஷன்னாக்கா மில்க் ப்ரொடக்ஷன், க்ரீன் ரெவல்யூஷன்னா விவசாயம், இது வந்து ப்ளூ ரெவல்யூஷன். அதனால் நாம் வந்து இதை பதப்படுத்தி இது கிட்டத்தட்ட 1500க்கு மேலே கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக இதை பதப்படுத்தி வச்சுருக்கோம்.
60 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் கடல்சார் உயிரின அருங்காட்சியகத்தில் ஒரு ஆச்சரியமான காட்சி காண கிடைத்தது. அது கடல் உயிரினங்களுக்குள்ளும் மத அடையாளங்கள் இருக்கும் காட்சி.
மனிதர்கள் மத்தியில தான் வந்து நமக்கு வந்து வெவ்வேறு மதங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நம்ம சண்டை போட்டுட்ருக்கோம். ஆனால் கடல் உயிரினங்கள்லையும் அது இருக்குது. இது வந்து அல்லா மீன் சொல்லுவாங்க. அந்த வால் பகுதியில் அவங்க அந்த உருதுல இந்த அல்லாவை பற்றிய அந்த செய்திகள் இங்கே இருக்கிறது. இது ஹிந்து பேப்பர்லேயும் வந்திருக்கு. இது வந்து அந்த அவங்க வந்து முஸ்லீம் மக்கள் வருகிற போது இதை தங்களுடைய கடவுளாகவே அவர் நினைத்து இதை கும்பிட்டு போகிறாங்க, அவ்வளவு ப்ரேயர் பண்ணிட்டு போகிறாங்க. இது நிறைய பேர், ஏன்னா பரங்கிப்பேட்டை வந்து டாமினேட்டட் பை இவங்க முஸ்லீம்ஸ். அவங்க வந்து அடிக்கடி ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கிறப்ப இதை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அது ஒன்று. இதில் மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலுவை மாதிரி இருக்குது. இதில் கதை என்னன்னாக்கா, கடற்கரையில் ஒருத்தர் பாதிரியார் நடந்து போயிட்டுருக்காரு. நடந்து போயிட்டுருக்கும்போது அங்கே வந்து புயல் வருது. வந்த உடனே என்னடா புயல் வருது, இது வந்து தரைக்கு போச்சுனாக்கா நிறைய பேர் செத்துருவாங்களேன்னு சொல்லிட்டு அவர் அந்த தன்னுடைய கழுத்தில் இருக்கிற அந்த சிலுவையை எடுத்து அதில் போட்டார். அப்போ ஒரு நண்டு இருக்குது. அந்த நண்டு சுமந்து அந்த சிலுவை அந்த நண்டுக்கு வந்துச்சுன்னு ஒரு கதை, முன்னாடி கதை இருக்குது. அதனால் இதுக்கு ஒரு சிலுவை நண்டு. அதுக்கு பிறகு அந்த மறுநாள் வந்து பார்க்குறாரு, அங்கே வந்து இது இல்லை, அந்த கடற்கரையில் புயல் ஆக்கப்படத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சிலுவை நண்டு. இது வந்து 3 கண்ணு இருக்கும் பார்த்துங்க. இதில் சிவன் நண்டுன்னு சொல்லுவாங்க, முக்கன் நண்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா முக்கன் உடையவன் சிவன். அதுவும் இந்த நடராஜர் கோயில் இங்கே இருக்குது. இங்கே நிறைய முக்கன் நண்டு கிடைக்கிது. அது நடராஜர் சிவன் என்றதுனால இதுவும் முக்கன் நண்டு. அதனால் இதுலேயுமே மதங்கள் இருக்குது. மதங்கள் நிறைய மதங்கள் இருந்தால் கூட எல்லாமே கடலில் எந்த வித சண்டைகளும் இல்லாமல் ஒற்றுமையாக வளருது. இது நமக்கு பாடம்.